புரட்டாசி மாத அமாவாசை தர்ப்பணம் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடமகா ஓம் அனந்தா எடமகா ஓம் கோவிந்தா எடமகா அங்கவந்தனம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தேவம் மித்திரதைன்னோஸ்தோ அனூராதானுஷாவ சதஞ்சிபேம சரத சவீரா தீர்காயுஷமஸ்தோ அக்ஷதய தலையில் போட்டுண்டு மோதிரவரில் பவித்திரம் கட்ட தர்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் கால் கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனா கையலும்பிக்கோ அபோபஸ்பிரஷ்யா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு பவித்திரத்து கூட மந்திரம் முடிந்தவுடன் பவித்திரத்து கூட மடித்து வைத்துக்கொள்வோம் தர்பாந்தாரயமான கணபதி தியானம் நெற்றி இரு பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத விஷ்ணம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம் தியாயேத் சர்வ வினோபாந்தயே பிராணாயாமம் ॐ भुवः ओहुंशुवहां ॐ महः ॐ तपहां ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एन्यं देवस्य धीमहि यो यो न प्रचोदयात् आत् ओमापहा ज्योतिरसहाम् अमृतं ब्रह्मां भोर्भुवस्सुवरोम् ॐ ॐ ॐ सङ्कल्पम् ममो भारत समस्त बुदक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोभिव यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं पाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति न संशयः श्रीराम रामराम तिदिर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मणः धीयपराे श्वेतवराहकल्पे पैश्वतम अष्टाशति कलियुगे प्रथमे पादे जंबूदीबे भारतवर्षे भरदंडे मेरो दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्म वर्तमाने व्यावहारिह प्रभवादी षष्ठी संवत्सरा मध्ये विश्वावसुनामसंवत्सरे दक्षिणायने वर्षऋतौ कन्यामासे कृष्णपक्षे अद्य अमावास्यायां पुण्यतिथौ वासरः वासरस्तु भानुवासरयुक्तायां पूर्वबल्गुणी काले पत् अम्बत्र मणिक् पे नक्षत्रयुक्तायां शुभनामयोगयुक्तायां चतुष्पाद பகல் ஒன்று பதினாறு மணிக்கு பிறகு நாகவ சகல நாகவநாமகரணயுக்தாம் ஏவங்குணசகலவிசேஷணவிசிஷ்டாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் அமாவாசியம் புண்ணியதிதௌ பிராச்சீனாவீதி பூனலே இடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையா பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ தந்தை பெயர் தாத்தா பெயர் கொள்ளு தாத்தா பெயர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பிது பிதாமகி பித்துகோ நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்தாண்டம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்ம வசுருதிர ஆதித்த ஸ்வரூபா அஸ்மஸீக மாதா மாதப்பிதம மாத பிரபிதமஹா உபயவம்சப்பூராம் அக்ஷயத்திருத்த அமாவே தர்ஷ்ரா தில ரூபேன அத்திய கரிஷியே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாளத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் குளவழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குளவழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாதப்பா சோமியம்பீரை பதி பூர்வ பிரஜா அஸ்மியம் தத்தோரயிஞ்சம் தீர்யு சதசாரதஞ்சம் அஸ்மி கூர்ச்சேம் வர்கத்வய பித்தூணம் ஆவையாமி மறுச்சு போற்றுங்கோ சில கட்டதர்பங்களை எடுத்துக்கோங்கோ ஆசனமந்திரம் முடிந்தவுடன் மேல் கிழக்கு மேற்குமாக வைக்கவும் சகிரதாச்சி பர்ஹிஹி ஊர்ணாமிருது சியோணம் பித்ரு பயஸ்துவா பராம்யகம் அஸ்மி சீதந்துமே பிதர சோமியா பிதாமகா பிரபிதாமகாச்ச அனுகை சக வர்க்கத்வய பித்ரூணம் இதமாசனம் கட்ட தர்ப்பத்தை கூர்ச்சத்து மேலே வச்சிருங்கோ அப்புறம் கொஞ்சோண்டு எல்லை எடுத்துட்டு சகலாராதனை சுவர்ச்சிதம் கூர்ச்சத்து மேலே மறித்து போடுங்கோ முதலில் அஹ்வாபிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல் ஜலமாதம் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதாம் அபரேம் உத்பராசாம் உன்மத்தியமா பிதரஹாம் சோம் அசும் யயுஹோ அபருகாம் ருதக்யாம் தேனோ வந்தோ பிதரோஹபேஷோ ஓத்தரத்தை சொல்லிக்கோங்கோ அப்பா பேர் சொல்லிக்கங்கோணம் வசூரூபம் பித்தூணம் சுதா நமஸ்தப்பீ மறிச்சு விடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்தை மறிச்சு விடுங்கோ அங்கி ரோனம் பிதரஹா நக்வாஹம் அதர்வாணம் ப்கவஹாம் சோமியாசம் தஷாம்பயம் சுமதோ யா அபிபத்திரே சௌமனசே சமத்திர சொல்லிக்கங்கோ கோத்தான அப்பாபேர் சொல்லிக்கங்கோ ஷர்மஹாம் வசுரூபூதா நமஸ்தர்ப்பாமி எல் ஜலத்தை மறுச்சு விட்டுருங்கோ ஆய்ந்துநா பிதரகா मनोजवसः सोम्यासः, अग्निस्वार्थाः पतिभिः देवयानैः अस्मिन् यज्ञे स्वतया मदन्तु अधिब्रुवन्तु ते अवन्तो अस्मान् गोत्रसुलिकङ्गो गोत्रान् अपावेरसुलिकिङ्गो शर्वणः वसुरूपान् पितॄन् சுதா நமஸ்தர்ப்பீ இப்பொழுது தாத்தாபிற்கு தர்ப்பணம் பிதாமகர் ஊர்ஜம் மகந்தீம் அமிர்தம் ருதம் பயக்கீழாலம் பரிசுதம் சுதாஸ்தம் தற்பயதமே பி தூடம் கோத்திரத்தை சொல்லிக்குங்கோ கோத்திராடு தாத்தாபேர் சொல்லிக்கங்கோ சர்மணம் रुद्र रूपानं तो पिता महानं सदा नमस्तर्पयामि इद्रुभ्यः स्वदाविभ्यः स्वदा नमः पितामहेभ्यः स्वदाविभ्यः स्वदा नमः प्रपितामहेभ्यः स्वदाविभ्यः स्वदा नमः अक्षन पितरः गोतर्स्सलिकंगो गोत्रादम् तथाबेरसलिकंगो शर्मण रुद्रूपाण पितामहान सदा नमस्तर्पयामी ये चेह पितर है, ये चेह याग विदयागम उचन प्रवदम अग्ने तेत यदि ते जातवेद तया पृत्तम स्वतया मदंतु गोत्रो गोत्रान् ताताविरसुलिकङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदा नमस्तर्पयामि कोल्लु ताताभिर्कु तर्पणं प्रवितामहान् मधुवाताऋतायते मधुक्षरन्ती सिन्दवहाध्वीर्ण सन्द्वोषधीः गोत्रसुलिकङ्गो பிரபிதா கொள்ளு தாத்தபுலிங்கோணா நமஸ்தர்பயாமி சுதாநே மதுன்துதோஷி மதுமது பாதிவகும் ரஜா மது அஸ் நிதா கோத்ததிகோ கோ தேருசுலிங்கோணா ஆதித்தரூபம் प्रविता सदा नमस्तर्पयामि मधुमान्नः वनस्पतिः मधुमान् अस्तु सूर्यः माध्वीः गावो भवन्तु नः गोत्रान् गोत्रसुलिकिङ्गो कोल्लुतातावेरसुल्किङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं स्वदानमस्तर्पयामि தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லவும் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத சுதா நமஸ்தர்ப்பையாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திர சொல்லிக்கங்கோ கோத்ராஹா அம்மாவோட பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத சுதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திர சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அம்மாவோட பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா సదా నమస్తర్పయామి పాటికి పితామహి గోత్ర పాటి రుద్ర మాతృస్వదానమస్తర్పయామీ పాటికితర్పణం సదా నమస్తర్పయామి గోత్రపేరస్లికంగో నా రుద్రూపా పితమే స్వదానస్తర్పయామీ గోత్రంగ గోత్రపేరస్లికంగో రుద్ర రుద్రూపా பிதாமீஸ்வதானமஸ்தர்ப்பமித்திரதசலுக்கங்கோ கோத்தா பாட்டிபேரசலுக்கங்கோ நாம் நீஹி ருதிரூபா பிதாமீஸ்வதானமஸ்தர்பீ கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிரபாமோத்திரதசலுக்கங்கோ கோத்தா கொல்லுபாட்டியோட பேரசலிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி கோத்திரத சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா கொல்லுபாட்டி பேர சொல்லிக்குங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா கொல்லுபாட்டி பேர சொல்லிக்குங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா பாட்டி பேரை சொலிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபாக பிதாமகிஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்க கோத்ரா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபாக ஸ்வதா நமஸ்தற்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா பாட்டியோட பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாஹா பிதாமகேஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ రుద్రూపా పితపితమీ స్వ నమస్తర్పయామి గోత్రదుల్కింగ గోత్రా అప్పావడ పాఠీబెరసుల్కింగో నాం రుద్రూపా పితపి స్వదనమస్తర్పయామీ గోత్రదస్ుల్కంగ గోత్రా అప్పవడ పాటిసుల్కింగో నాంనీ రుద్రూపా பிது பிதாமகி சுதாநமஸஸ்தர்ப்பையாமி அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அப்பாவோட கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிது பிரபிதாமகி சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அப்பாவுடைய கொள்ளுபாட்டி பேரை சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்தரா அப்பாவின் கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம்நீஹி ஆதித்தரூபா பிதுஹோ பிரபிதாமகி சுதா நமஸ்தர்ப்பையாமி மாதா மகவர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மகான மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்தர்த்த சொல்லிக்கோங்கோ கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனகா வசூரூபான மாதா மகான் ஸ்வதா நமஸ்தற்பயாமி கோத்தர்த்த சொல்லிக்கோ கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனஹா அசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திரானாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்குங்கோசர்மனகா அசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுகு பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் गोत्र सोलिक्कुंगा गोत्रा नाम अम्माவின் தாத்தாபேர சொல்லிக்குங்கோ శర్మణః ౄద్ర రూపడ మాతుహో pita મહાન స్వత నమస్తర్पयाమి अम्மாவோட பாவர கோத்திரம் சொல்லிக்குங்கோ கோत्रा नाम அம்மாவுడి తాతాபேர சொல்லிக்குங்கோ శర్మణః ౄద్ర రూపడ మాతుహో பிதாமகான் சதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவின் தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ ஷர்மனகாம் ருத்ரூபான் மாத்து பிதாமகான் சதானமஸ்தர்பய்யாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்து பிரபிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராணாம் அம்மாவோட கொள்ளு தாத்தா பேரு சொல்லுகிங்கோணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதமஹான் சுதானமஸ்தீ கோத்திரசுல் கிஙோணம் அம்மாவோட கொள்ளு தாத்தா பேரு பிரபிதா ஆதித்தூபான் மாதோ பிரபிதமஹான் சுதானம் தரையாமி கோத்திரசுலுக்கிங்கோத்தாணம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் பேரு சொல்லுகிங்கோணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்ப்பீ அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதாமகி மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத சொல்லி கங்கோரா அம்மாவோடய அம்மா பேர் சொல்லுகங்கோ நாசுரூபா மாதாமகிஸ்வதானமஸ்தர்ப்பமீ கோலங்கோத்திராஹ அம்மாவின் அம்மா பேர சொல்கோ நாம் நீஹி அசுரூபா மாதாமகி சுதானமஸ்தர்ப்பயாமி கோத்திரத்தை சொல்கங்கோத்திராஹ அம்மாவின் அம்மா பேரரசல்குங்கோ நாம் நீஹி அசுரூபா மாதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்து பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும்

ருதிரூபா மாத பிதாமகி சுதாநமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் மாத்து பிரபிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்தரா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்து பிரபிதாமகி சுதாநமஸஸ்தர்ப்பையாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்திரா மாவின் கொள்ளுபாட்டி பேரசொலிக்குங்கோ நாஹி ஆதித்தூபா மாதோ பிரபிதமீ சதா நமஸ்தர்பீ மாவோட கொள்ளுபாட்டி பேரசொலிக்கங்கோ நாதித்தூபா மாதோ பிரபிதமீஸ்தர் பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாதா ஜாத வர்க்க நமஸ்தர்பயாமி ஞாதா ஜாத வர்க்க பித்ரூணமஸ்தர்ப்பயாபி ஞாதாஜாத வர்க்கய நமஸ்தர்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாளத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பகந்தீஹி அமிர்தம் ருதம் பயக்கீழாலம் பரிசுருதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தில் விட்டுருங்கோ உபவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ தேவதாபியம் பிதருபிய மகா யோகிபம் ஏவச்ச நமஸ்வதாயை ஸ்வாகாயை நித்யமேவ நமோ நமஹா யாணி கா ஜமாந்திரகிருத்திச்ச தாணி தாணி பி நேசியி பிரதட்சிணபதே பதே அபிபாதையே நமஸ்காரான நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனாபீதி உனலை இடம் செய்து கொள்ளுங்கோ கொஞ்சம் எல்லை எடுத்துண்டு யதாஸ்தான மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்து மேலே மறிச்சு போடணும் தாஸ்தான மந்திரம் ஆயர சோமியம்பீரை பதி பூர்வ பிரஜா அஸ்மியம் தீர்காயுத்வஞ்ச சதசாரதஞ்ச அஸ்மாத் கூர்ச்சாத் வர்கத்வய பித்திரோன் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி எல்லாம் மறித்து கூர்ச்சத்து மேலே போட்டிருங்கோ க்ஷோபனா தேவாய ச தாம்பாளத்தை கொஞ்சம் வடக்கு சைடாக நகர்த்துங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்கோ பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விழணும் மந்திரம் ஏஷாம் ந மாதா ந பிதா ந பிராதா ந பந்துகோ நானிய கோத்திரேன தே சர்வே திருப்தி மாயாந்து மயோ உதஷ்டை குஷோதகை திருப்தியத திருப்தியத திருப்தியதா பூனலை வலம் பண்ணிக்கங்கோ வலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ காயின வாச்சா மனசா இந்திரியை புத்தாத்மநாபா பகதேஸ்வா கரோமிய் சகலம் நாராயணாயேதி பரஸ்மாராயணாயதி சமர்ப்பி திலதர்ப்பணாக்கியம் கர்மோம் திரமாணமஸ்து கையில் உள்ள ஜலத்து கீழோடுங்கோ கிருஷ்ணாப்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ திருச்சி போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதாய நம ஓம் அனந்தாய ஓம் ஓங்கோவிந்தா நம ஓம் கேஷவம் நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் த்விகிரமாாம் வாமனாம் ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபாம் தாமோதரா இப்போ தர்ப்பணம் முடிந்தது பிரம்ம யம் செய்ய வேண்டும்